அனைவருக்கும் வணக்கம். திருமால் பெருமைன்ற நிகழ்ச்சியில கூனினுடைய கதாபாத்திர பாத்திரம் வந்து ராமாயணத்துக்குள்ள ஒரு என்ட்ரி கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அந்த கூனியுடைய கதாபாத்திரத்தை பத்தி கம்பர் என்ன சொல்றாரு அப்படின்றத பத்தியும் நம்ம பார்க்குறோம். வாங்க இப்போ இந்த இந்த ஒரு நிகழ்ச்சியில பார்ப்போம். கூனி இந்த ராமாயணம்ன்ற ஒரு பெரிய காப்பியத்துல இந்த ஒரு இடத்துல, அதாவது அனைவருக்கும் திருமணம் நடந்த பிறகு ராமருக்கு ராஜ்யம் என்று சொல்லும் பொழுது அந்த நேரத்துல மட்டும்தான் இந்த மகாபாரதம்ன்ற பெரிய காப்பியத்தை அந்த கூனின்ற கேரக்டர் வரும். அதுக்கப்புறம் அந்த கூனின்ற கேரக்டர் நம்ம பார்க்கவே முடியாது எந்த இடத்துலையும். அந்த கூனின்ற கதாபாத்திரம் இந்த இடத்துல மட்டும் வந்துவிட்டு அதை பின்பு இருக்கவே இருக்காது. இது பெரியவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, திருமால் தனக்கே வைத்துக்கொண்ட ஒரு செக் செக்மேட் அப்படின்றாங்க. அதாவது இது திருமாலுடைய ஆட்டம், அவருக்கு தீங்கு வேண்டும் என்பதற்காக அவரே கூனியாக வந்தாலும் நிறைய பேர் சொல்றாங்க. கம்பர் கூனியை பற்றி சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, அவர் அவர் ஒரு கெட்டவளாக தான் அவர் வந்து காண்பிக்கிறாரு. ஆனா ரொம்ப கெட்டவளா இல்லை, அவளுக்கும் ஒரு ஆசை இருக்கிறது, அதை அடைவதற்காக அப்படி செய்யறான்னு கம்பர் காமிக்கிறாரு. இந்த கூனின்ற கதாபாத்திரம் வந்து கைகேயி, அதாவது பரதனுடைய அம்மா கிட்ட என்ன சொல்றான்னா, பரதனுக்கு ராஜ்யம் வேணும்னா ராமன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாள். அந்த கைகேகியும் தசரதர்கிட்ட வரம் கேட்கிறாள். அதாவது எனக்கு நீங்கள் ஒரு வரம் தர வேண்டும், இந்த மாதிரி செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது தசரதர் ஏன் என்று கேட்கும் பொழுது அவள் சொல்கிறாள், ஒரு போரில் உமக்கு நான் உதவி செய்தேன், அப்போது நீங்கள் சொன்னீர்கள் எப்போது வேணாலும் வனம் வர வேண்டுமென்றால் என்னை கேளு என்னை கேளு என்று, அதற்காக இப்பொழுது உன்னை கேட்கிறேன் என்று தசரதன் சொல்கிறார். உடனே தசரதன் சொன்னதை வந்து கைகேயி வந்து அவரிடமே திரும்பி சொல்லவோ மீளா துயரத்தில் இறைவனை அனுப்புகிறார். அதாவது காட்டிற்கு இறைவனை அனுப்புகிறார். இறைவன் பதினாலு ஆண்டுகள் வனவாசத்தில் இருக்க வேண்டும் என்ற ஒரு விதிமுறை இருக்கிறது. உடனே இறைவனோடும் லக்ஷ்மணனும் கூட சேர்ந்து கொண்டு இறைவியாரும் சேர்ந்து செல்கிறார்கள். அதாவது லக்ஷ்மணன் அவருடைய மனைவியையே வேண்டாம் என்று சொல்லி அண்ணன் முக்கியம் என்று அண்ணனுடன் செல்கிறார். சீதையும் செல்கிறாள், லக்ஷ்மணனும் செல்கிறார். நாம் இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா பரதனுக்கு தம்பின்னு பார்த்தோம், நாம் வேண்டாம் எனக்கு அண்ணன் தான் முக்கியம்னு சுதகீர்த்தி என்ற மனைவியை விட்டு விட்டு தானும் செல்கிறார் லக்ஷ்மணன். இப்படி மகாபாரதத்திலேயே இந்த இலக்குவனும் ராமரும் ஒன்றாக செல்கிறார்கள் வனவாசத்திற்கு. அதோடு சீதையும் செல்கிறார் என்பது நமக்கு தெரியும். இந்த இடத்தில் தசரதன் இறக்கிறார். மகன் தன்னை விட்டு சென்ற துயரம் தாங்காமல் தசரதன் இறக்கிறார். அதன் பின்பு ராமரிடம் சென்று பரதன் படையோடு சொல்ல, பரதன் வந்து கேட்கிறார், நீரே வந்து எம்முடைய நாட்டை ஆளும் அண்ணா என்று சொல்ல, ராமரும் அது அதற்கான சாத்தியக்கூறுகளும் அதற்கான ஒரு நம்பிக்கையும் என்னால் தர முடியாது, என்னால் முடியாது, தந்தையினுடைய ஆணையை பின்பற்றாமல் என்னால் இருக்க முடியாது என்று சொல்ல பாதுகையை தந்து அதன் பின்பு பாதுகா பட்டாபிஷேகம் என்ற ஒரு விஷயம் நடக்கிறது. அதாவது பாதுகை என்பது இறைவன் காலில் அணியும் செருப்பு போன்ற ஒரு மரத்தாலான ஒன்று. அதனை வந்து பரதனிடம் கொடுத்து அதன் பின்பு அந்த பாதுகை, ராமனுடைய பாதுகையானது, அந்த செருப்பானது நாட்டை ஆள்கிறது என்பதை நம்ம மகா ஒரு இந்த மகா காவியமான ராமாயணத்துல விரிவா பார்க்குறோம். சரி, காட்டுக்கு போயிட்டாங்க. காட்டுக்கு போனோடனே மாரிச்ச வதை வதைப்படலத்தை பற்றி நம்ம அனைவருக்குமே தெரியும். மாரிச்சன் என்ற ஒரு மானை பிடிக்க ராமர் செல்கிறார், பின்னாடி லக்ஷ்மணனும் செல்கிறார். அந்த நேரத்தில் ராவணன் சீதையை அழைத்து செல்கிறார். இதன் பின்பு நம்ம என்ன பார்க்குறோம்? அழைத்து சென்ற பின்பு வானர கூட்டத்தினர் ராமர் இணைய அந்த புறம் ராவணன் பெரும் கூட்டம் திரட்ட சீதையை தொட்டால் ராவணன் இறப்பான் என்ற காரணத்தினால் சீதையை கடைசி வரை அவன் தொடாமலேயே இருக்கிறான். காரணம், ராவணனுக்கு ஒரு சாபம் இருந்தது. அதாவது சீதையை தொட்டால் நீ இறந்து விடுவா என்று ஒரு மகரிஷி சாபம் கொடுத்ததால் சீதையை அவன் தொடமாட்டான். கா ஆனால் சீதை வந்து அக்னிபுத்திரி என்று சொல்லும். சீதையை தொடால் அவன் பஸ்பமாகி விடுவான். அதனால் சீதையை அவன் தொடவே இல்லை. கடைசியில் சீதையை தொடாமல் அந்த இடத்தில் அவன் ஒரு படை திரட்ட ராமரை எதிர்க்க, ராமரும் வானர படை திரட்டி இலங்கை செல்ல, அதற்காக வந்து சேது பாலம் அமைக்க எல்லாம் நடந்து முடிந்து ராவணனை வென்று சீதையை மீட்கிறார். கதை இங்கு சுபமாக முடிகிறது. ஆனால் இது அடுத்த கதைக்கு ஒரு தொடக்கமாக இருக்கிறது. இவர்கள் பட்டாபிஷேகத்திற்காக திரும்பவும் அயோத்தி வருகிறார்கள். அயோத்தியில் அனைத்து தம்பிமார்களும் அவர்களும் மகிழ்ச்சியாக இவர்களை வரவேற்கிறார்கள். ராமன் ராஜ்யத்தை ஆள நினைக்கையில் சீதை அந்த ஊரில் தவறாக பேசப்படுகிறாள். என்ன என்ன என்னன்னு பார்த்தோம்னா, சீதையை வந்து நீ வந்து ராவணனோடு இருந்த, எப்படி நீ ராவணனோடு இருக்க முடியும் என்று ஒரு மாதிரி அவருடைய மானத்தை வந்து பங்கப்படுத்தி பேசுகிறார்கள். அந்த நேரத்தில் சீதை என்ன செய்வது என்று தெரியாமல் ஆஹ் அங்க இருக்கும் ஒரு மகாமுனிவருடைய ஆசிரமத்திற்கு சென்று தனக்கான குழந்தைகளை வளர்க்கிறாள். அவர்தான் லவகுசர்கள் என்று சொல்லுவோம். அவர்களை வளர்க்கிறார். கடைசியில் பூமிக்குள் செல்வதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அதை சொல்லும் பொழுது அவள் அக்னிஸ்தானம் செய்கிறாள். அதாவது தன்னை தூயவள் என்று நிரூபிக்க அக்னிஸ்தானம் செய்வதை பார்க்கிறோம். இந்த அக்னிஸ்தானத்தை பற்றி நிறைய பேர் சொல்லுவாங்க. ராமர் வந்து எப்படிப்பட்டவர், தன்னுடைய மனைவி அக்னிஸ்தானம் செய்ய சொல்கிறார் என்று சொல்வார்கள். வால்மீகி ராமாயணத்தை பற்றி பார்த்தோம்னா, மாரிச்ச வரை வதைப்படலத்துல மாரிச்சனை பிடிக்க ராமன் செல்லுகையில் இலக்குவன் அங்கேதான் இருந்து கொண்டிருப்பான். அப்போ சீதை சொல்லுவாள், நீ வந்து உன் அண்ணனுக்கு போய் ஏதாவது உதவி செய் என்று சொல்ல, அண்ணன் என் அண்ணனுடைய ஆணையை என்னால் மீற முடியாது, நான் எங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல, சீதை உடனே சொல்கிறார், உனக்கு வந்து என் மேல் ஆசை என்று அந்த லக்ஷ்மணனுடைய அந்த குணத்தை கொச்சப்படுத்துகிறாள். கர்மா என்ற ஒரு விஷயம் இங்கு தொடங்குகிறது. கொச்சைப்படுத்திய அவளுக்கே மக்கள் அவளுடைய மனத்தை கொச்சைப்படுத்துவதாக கடைசியில் இந்த விஷயம் அமைவதாக வால்மீகி ராமாயணத்தில் நம்ம ஒரு செய்தியை பார்க்கிறோம். இந்த மாதிரி கடைசியில் அவளும் அக்னிஸ்தானம் செய்து அக்னியிலிருந்து தன்னை தூயவள் என்று நிரூபிக்கிறார். கடைசியில் பூமிக்குள் செல்வதை பற்றி ராமாயணம் அதோடு முடிவதாக நாம் பார்க்கிறோம். ராமரும் அதன் பின்பு லவகுசர்களிடம் ராஜ்யத்தை விட்டு ஆஞ்சநேயன் என்னும் ஒரு பக்தனுக்கு சிரஞ்சீவியா இருக்கும் வரத்தை கொடுத்து தானும் வந்து வைகுண்டம் அடைவதை நாம் பார்க்கிறோம். இந்த வாழ் இந்த ஒரு வானரங்களோட, அதாவது இந்த வானரங்களாக இருக்கிற இந்த குரங்கு படையோட ராமர் எப்படி இணையறாருன்றது தான் ஒரு மெயினான இந்த பிளாட்டா இருக்கு. அதாவது கிஷ்கிந்தை என்ற இடத்துல ஆஞ்சநேயரை பார்த்து அங்க சுக்ரீவனை பார்த்து சுக்ரீவனுடைய மனைவியை வாலி என்றவன் வைத்திருக்க வாலியை வதைக்கிறார் ராமர். இந்த வாலி வதை படலம் தான் ராமாயணத்துல ஒரு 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 அருமையான படலமா இருக்கும். அதாவது ராமரே நியாயப்படி தாக்காம ஒரு நியாயம் இல்லாம மறைந்திருந்து வாலியை தாக்குவார். ஒரு ராமர் என்ற கடவுளேயே நல்லது நடக்குமாயின் அந்த இடத்துல தீமை செய்தாலும் அது நல்லதுக்கே என்ற என்பதால் அந்த இடத்துல ஒரு தவறான ஒரு முன்னோடியாக அந்த திகழ்வதை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா வாலியை நேராக வதைக்க முடியாது, வாலி ப பலசாலி என்பதால் வாலியை மறைந்திருந்து தாக்குகிறார். இப்படியான சிற்பங்கள் நம்ம தமிழ்நாட்டில் பல கோவில்களை பார்க்கிறோம். அந்த மாதிரி இந்த ஒரு இந்த ஒரு ராமாயணமானது முடிகிறது. இந்த ராமாயணத்துல நம்ம என்னதான் அப்படி தெரிஞ்சுக்கிறோம்? என்ன சார் சும்மா என்ன மனைவியை போய் மீட்கிறாரு, மனைவியை கசரி எப்படி சொல்றாரு, கடைசியில மனைவி போயிடுறாங்க, என்ன இது கதை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சராசரி மனிதன் வாழ்வில் எந்தெந்த துயரங்களை எல்லாம் படு படுவானோ அதை ராமர் பட்டிருப்பதை இங்க நம்ம பார்க்கிறோம். ராமர் ஒரு சராசரி மனிதனை போன்று இங்கு வாழ்ந்திருக்கிறார். அதனால்தான் ராமருடைய குணத்தை அனைவருக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்கிறோம். ராமருக்கு கல்யாண குணங்கள் என்று சொல்லக்கூடிய குணங்கள் இருந்தனவ என்று நாம் தெரிந்து கொள்கிறோம் ராமாயணத்தை படித்து. ராமருக்கு அப்படியான அந்த கல்யாண குணங்கள் இருந்ததுனால்தான் ராமரை இன்னைக்கும் இந்த ஒரு பாரதம்ன்ற நாட்டில் ஒரு பிரைம் ஃபேஸாக நம்ம வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட இந்த ராமர் ஒரு கடவுளா மட்டும் இல்லாம ஒரு சராசரி மனிதனாகவும் திகழ்ந்திருக்காருன்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இப்படி அந்த ராமருடைய பெருமைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இப்படி ஒருத்தர் இருந்தாரு, இல்லை இப்படி ஒருத்தரை பத்தி நம்மளுடைய புராணங்கள் சொல்லியிருக்கு, ஒரு மனிதன் எவ்வாறு மனிதனாக வாழ வேண்டும் என்று நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார் ராமர் அப்படின்னு அந்த இளைய தலைமுறைகளும் புரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு ராமரை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னு வைங்களேன், அதாவது இந்த காலத்துல ஒரு மனைவி கொள்கைன்றது வந்து சட்டம். அந்த காலத்துல அப்படி கிடையாது. அரசர்கள் பல மனைவிகள் வைத்திருப்பாங்க. ஆனாலும் தன்னுடைய மனைவிக்கு நேர்மையாக ஒரு கணவன் இருந்தால் அவன் நியாயவாதியாகத்தான் இருப்பான் என்பதற்கு ராமரோட எடுத்துக்காட்டு. அது மட்டும் இல்ல, ராமர் தன்னுடைய தந்தைக்கும் ஒரு நேர்மைவாதியாக, தந்தை சொல்லை தட்டாத மகனாக, நாட்டை நன்கு ஆண்ட ராஜாவாக, நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நாட்டின் புதல்வ புதல்வனாக, மனைவிக்கு தீங்கு ஏற்படும் போது அதை காத்த ஒரு தனையனாக, ஒரு ஒரு தம்பிக்கு தமையனாக, இப்படி பலவாறாக ராமனை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்படி இருந்திருக்காரு இந்த ராமர். இந்த ராமருடைய வரலாறை தெரிந்து கொள்ள வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை தான். ஏன்னா இந்த ராமர் அப்படின்ற ஒருத்தர் நல்ல ஒரு பண்புகளை விட்டு சென்றிருக்கிறார் அப்படின்னா அது நமக்கு தேவையானது, நமக்கு தேவை உடையது. அதனால இந்த ராமரை பற்றி தெரிந்து கொண்டு வாழ்வில் நன்கு மேன்மை அடைந்து இந்த இந்த ராமரை வணங்கி அனைவரும் நலம் ஏற்பட வேண்டும் என்று வேண்டி, இந்த ராமருக்கு அடுத்து நாம கிருஷ்ணாவதாரத்தை பற்றி பார்க்கிறோம். இந்த கிருஷ்ணாவதாரம் எதற்கு எடுக்கப்பட்டது? சரி, மகாபாரதம் சொல்றீங்க, இப்ப கல்கிலாம் படம்லாம் வந்திருக்கு, அதுலலாம் இந்த கிருஷ்ணாவதாரம் வருது. இந்த கிருஷ்ணாவதாரம் எதுக்கு, ஏன், என்னதான் இருக்கு அந்த கிருஷ்ணாவதாரத்துல? அப்படி என்னெல்லாம் இந்த கிருஷ்ணாவதாரத்தை வந்து நமக்கு வந்து என்னெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்? முதல்ல கீதைன்றது என்னது, ஏன் வியாசர் வந்து இப்படி ஒரு காப்பியத்தை படைத்தார், நம்மளை பற்றி எல்லாமே அடுத்த ஒரு நிகழ்ச்சியில நம்ம விரிவா பார்ப்போம். நன்றி.